நேற்றைய தினம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சோழிய வேளாளர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட மண்டகப்படி மாலை மரியாதை பரிவட்ட விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் செந்தில் ஜெயபால் அவர்களும் மைதீன் கோவிந்தசாமி அவர்களும் கலந்து கொண்டனர். சோழிய வேளாளர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட இந்த மண்டகப்படியானது வரலாற்று சிறப்புமிக்க மண்டகப்படி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பழமை பெற்ற கோவிலான ராஜகோபாலசுவாமி திருக்கோவிலில் சங்கமலத்தாயார் மண்டகப்படி சோழிய வேளாளருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. இந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஒட்டுமொத்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சங்க நிர்வாகிகளும் வெள்ளாளர் முன்னேற்ற கழக தோழர்களும் அணிதிரண்டு சென்று கொண்டிருக்கும் போது அந்த பகுதியை சார்ந்த காவல்துறையினர் அத்துமீறி அந்த பகுதிகளில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினர். உடனே மாநில தலைவர் அங்கு சென்று காவல்துறையினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் நீங்கள் உடனே வழிவிட்டு ஒதுங்கவில்லை என்றால் மன்னார்குடி ஸ்தம்பிக்கும் அளவிற்கான ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் சாலை மறியலையும் தற்போது நடத்தி காட்டுவோம். சட்ட ஒழுங்கு சீர்கேட்டிற்கு நீங்கள் விதையாகி விடாதீர்கள் என்று கூறிய மறுகணமே உயர் அதிகாரிகளிடம் ஆலோசித்து கூறுகிறோம் என்று கூறி ஒரு சில நபர்களிடம் பேசினார்கள். அதன் பின்பு மாநில தலைவரிடம் அமைதியான முறையில் நீங்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று காவல்துறையினர் கேட்டுக்கொண்டதை அடுத்து அந்த பரபரப்பானது மாறியது. அமைதியான முறையில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மற்றும் சோழிய வேளாளர் சங்கத்தினர் இந்த பேரணியை நடத்துகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து தற்போது பேரணி தொடங்கியது. இதில் காவல்துறையினர் யாரிடமோ பேசி அதன் பின்பு இதை நடத்த வைப்பது போன்ற ஒரு செயல்கள் அங்கு ஏற்பட்டது. அங்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள் இதற்கு காரணமா, இல்லை இந்த சமூகத்தின் மீது தொடுக்கப்படும் அடக்குமுறை காரணமா என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அனுமதி கொடுத்த காவல்துறையே சற்றும் எதிர்பாராத வண்ணம் அங்கு மிகப்பெரிய அளவில் திரண்ட சோழிய வேளாளர்களின் கூட்டத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்து, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் கூட்டத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்து அந்த பேரணியை அப்படியே நிறுத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டியது. இந்த வேளாளர் சமூகத்தினர் கூட்டத்தை கூட்டிவிடக்கூடாது என்பதை மையமாக வைத்தே ஒரு சிலர்கள் செயல்படுவது கண்டனத்திற்குரியது. தமிழ்நாடு காவல்துறையினர் இதுபோன்று ஒரு முக்கியமான காலகட்டத்தில் அதிகப்படியான கூட்டம் சேர்ந்து ஊர்வலமாக செல்லக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களை தடுத்து நிறுத்தி பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தும் விதமாக இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். தமிழக காவல்துறை நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தமிழகத்தில் எத்தனையோ கொலைகள், கொள்ளைகள், எண்ணற்ற செயல்கள் நடந்தேறி வருகிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு கோவில் மண்டகப்படிக்கு உரிமை பெறுவதற்காக, கோவிலில் பரிவட்டம் கட்டுவதற்காக அமைதியான முறையில் சென்று கொண்டிருக்கும் வேளாளர்கள் மீது தொடுக்கும் இந்த அடக்குமுறை மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. விரைந்து இதில் செயல்பட்டு வெள்ளாளர்களின் தற்போதைய அந்த உரிமைக்கான போராட்டத்தில் வெற்றி கண்ட மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களுக்கு எமது மிகப்பெரிய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ராஜகோபால சுவாமி திருக்கோவில் சங்கமலத்தாயார் மண்டகப்படி சோழிய வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட அந்த மண்டகப்படி பரிவட்டமானது கட்டப்பட்டு நிகழ்வு மிக தெளிவாக நடைபெற்றது. அதன் காணொளிகளை அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு காணொளிகளாக பார்க்கலாம்.